உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்தால் தாயடா.
என்னாச்சு கமலி?
அண்ணா சாரிண்ணா. என்னடா தங்கச்சி இப்படி பேசுறாளேன்னு நினைக்காத. நான் அவனோட வரலண்ணா.
என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா? அவங்க வீட்டுல இருந்து கூப்பிடுவாங்க, இவ போயிடுவான்னு நினைச்சேன். இவ என்னன்னா போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன் கமலி என்னாச்சு, எதுக்கு வரமாட்டேன்னு சொல்ற?
இல்லைண்ணா, நான் உங்க கூட வரல. இதுக்கு மேலே நான் உங்க கூட வந்தேன்னா உனக்கும் அப்பாவுக்கும் தான் ரொம்ப அசிங்கம். நான் வரல.
கமலி, இதுல என்ன அசிங்கம் இருக்கு? நீ என்ன அவனை லவ் பண்ணி ஓடி வந்தா கல்யாணம் பண்ணிக்கிட்ட? இல்ல இல்ல, அவன் தானே உன் கழுத்துல தாலி கட்டினா, அதுவும் உன் விருப்பம் இல்லாம தானே கட்டினா. இதுல எங்களுக்கு என்ன அசிங்கம்?
இல்லைண்ணே, நான் வரல. நான் நம்ம வீட்டுக்கு வரல. நீயும் அப்பாவும் என் மேல உள்ள பாசத்தினால என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் நினைக்கிறீங்க. ஆனா அம்மா சொல்றதுதானே சரி. இல்லைன்னா நீங்க என்னை இப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் நாளை பின்னைக்கு எனக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சு தானே ஆகணும். அப்ப வர்றவங்க உங்க ரெண்டு பேரையும் அசிங்கமா பேசினா என்னால தாங்கிக்க முடியுமாண்ணா? வேண்டாண்ணா, அது மாதிரி எந்த ஒரு நிலைமையும் உங்களுக்கு வரக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், நான் வரலண்ணா.
இல்லடா கமலி, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. அதான் அண்ணன் இருக்கல, அண்ணன் நான் பாத்துக்கிறேன், வா போலாம்.
இல்லைண்ணா, நான் வரல. எப்படிண்ணா நீ சொல்ற நடக்காதுன்னு? நடக்கும்போது என்னால அதை தாங்கிக்க முடியாதுண்ணா. வேண்டாண்ணா, நான் வரல. தெரிஞ்சோ தெரியாமலும் இவன் என் கழுத்துல தாலியை கட்டிட்டான். விருப்பம் இருக்கோ இல்லையோ, இனிமே இவன் தான் என் புருஷன். நான் இவனோடய வாழ்ந்துக்கிறேன்.
அதுக்காக வாழ்நாள் முழுசும் பிடிக்காத ஒருத்தனோட வாழ்ந்துருவியா நீ? ஆமா, அவ என்னோட பிடிக்காம வாழ போறா, நான் மட்டும் அவளை ரொம்ப பிடிச்சு கல்யாணம் பண்ணி அவ கூட வாழ போறேன். அட ஏன்டா நீ வேற, கூட்டிட்டு போடா, இப்பயே கூட்டிட்டு போயிடுறா. நான் கூட நீங்க கூட்டிட்டு போயிருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இவ துரத்துனாலும் போக மாட்டா போல இருக்கே.
என்ன நான் பண்ண சொல்றேன்? என்னோட தலைவிதி அதாங்கும் போது யாரால மாற்ற முடியும்? பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் இனிமே அவன் தான் என் புருஷன்.
கமலி, சொன்னா புரிஞ்சுக்கடா, உன்னால லைஃப் லாங் அவனோட டிராவல் பண்ண முடியாது. அவன் ஒரு கோவக்காரன், கோவத்தினால உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான். அது மாதிரி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? வேணாம்டா, வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம். ஏதோ கோவத்துல ஒரே ஒரு தாலியை கட்டிட்டேன், என்னை போட்டு பாடா படுத்துறாங்க. கூட்டிட்டு போறதுன்னா கூட்டிட்டு போக வேண்டியதானே, என்னையே ஏன்டா வம்பு இழுக்கிறீங்க? எங்க அம்மானாலதான் இப்ப அமைதியா இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை எல்லாம் வேணாம் வேணாம், கோவப்படக்கூடாது சூர்யா, கோவப்படாத, அம்மா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க.
இல்லைண்ணா, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் உனக்கு புரியாது. ஏன்னா என் மேல உள்ள பாசம் உன் கண்ணை மறைக்குது.
கமலி என்னடா பண்ற?
பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
நீ என்னடா தப்பு பண்ண? நீ எதுக்குடா இப்ப என் காலில் விழுந்துட்டு இருக்க? எந்திரி, முதல்ல எந்திரி.
இல்லப்பா, இதனால வரையும் நான் உங்களை கேட்காம எந்த ஒரு முடிவும் எடுத்தது கிடையாது. சின்ன விஷயம்னாலும் உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணுவேன். ஆனா நான் இப்ப எடுத்திருக்க முடிவு உங்களை கேட்காம எடுத்திருக்கேன். இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா எந்த வகையிலும் உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுப்பா. என்னால உங்க பேர் கேட்டு போகக்கூடாது. அதுக்காக தான்ப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா.
இதுக்கு மேல என் பேர் கெட்டு போறதுக்கு என்னமா இருக்கு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வா நாம வீட்டுக்கு போகலாம். எனக்காக நீ போய் அவனோட வாழணும்னு அவசியம் கிடையாது. இதோட நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு வைக்கிறேன், வா.
எப்பா போதும்ப்பா, இது நாள் வரையும் எனக்காகவும் அண்ணனுக்காகவும் மட்டுமே யோசிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க. இனிமேவாவது உங்களுக்காக நாங்கள் ஏதாவது பண்ணணும்ல. இப்போ நடந்தது தெரிஞ்சு நடந்துச்சோ தெரியாமல் நடந்துச்சோ, ஆனால் அவன் என் கழுத்தில் தாலி கட்டிட்டான். இனிமேல் அவன் தான் என் புருஷன். நானும் மனசார ஏற்றுக்கிறேன், சரிங்களா? நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா. வேண்டாம்ப்பா, இனிமேலும் உங்கள் பேர் கெட்டு போக நான் விட மாட்டேன்.
இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அப்பா நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் ஏதாவது ஒரு பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க தானே போகிறீங்க. அது ஏன் இவனாக இருக்கக்கூடாது? இது கடவுள் போட்ட முடிச்சாவே இருந்துட்டு போகுது. கோவிலில் வச்சு நடந்திருக்கு, எல்லாம் கடவுள் ஆசீர்வாதத்தோட தான் நடந்திருக்குன்னு நினச்சிக்கிறேன். வேணாம்ப்பா, நீங்கள் வீட்டுக்கு போங்க. ஆ சாரிம்மா, சாரிம்மா. நீ எத்தனையோ நாள் என்கிட்ட சொல்லியிருக்க, கோவப்படாத கோவப்படாத, கோவப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்க. அதெல்லாம் நான் என்றைக்குமே கேட்டதில்லை. என் கோவத்தோட விளைவு இப்படி தான் இருக்கும்னு எனக்கு தெரியாதும்மா. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் கோவப்பட்டிருக்கவே. அழுகாத கமலி, நீ ஒன்றும் வேணும்னு பண்ணலையே, இது யதார்த்தமாக நடந்தது தானே. இது எப்படி நடந்ததாலும் இதுக்கு காரணம் நான் தானம்மா. நான் மட்டும் கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு அமைதியாக வீட்டுக்கு வந்திருந்தேன்னா இன்று நான் உங்கள் பொண்ணாவே இருந்திருப்பேன்ல. நான் கோவப்பட போய் தானே அவன் கழுத்தில் தாலி கட்டினேன். அழுகாத கமலி, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரையும் உனக்கு சாபமாக விடு. அதனால தான் உனக்கு கல்யாணம் இப்படி நடந்துருச்சா என்னமோ. அம்மா ஏம்மா அப்படிலாம் சொல்கிற? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ கரெக்டாக தான் சொல்லியிருக்க. நான் கோவப்பட்டா பின் விளைவு இப்படி தான் இருக்கும்னு நீ சொன்ன. ஆனால் நான் எதையுமே காதில் வாங்கிக்கல. இப்போ அதான் பிரச்சனை. நீ ஒன்றும் எனக்காக சாபம்லாம் விடலம்மா. இருந்தாலும் என் பிள்ளை வாழ்க்கை இப்படி போயிருச்சே, நான் என்ன பண்ணுவேன்? உன்னை நாங்கள் கட்டாயம்லாம் படுத்தலை, நீ போய் அந்த பையனோட வாழுன்னு சொல்லி. இது ஒன்றும் நீயா விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை கிடையாது. நீ கண்டிப்பாக போய் வாழ்ந்துதான் ஆகணும்னு நாங்கள் சொல்கிறதுக்கு. அதனால உனக்கு பிடிச்சா போய் வாழு, இல்லையா எங்களோட வந்துரு. உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோமோ இல்லையோ, கடைசி வரை எங்கள் பொண்ணா எங்கள் கூடயே வச்சுக்கிறோம். அம்மா ஏம்மா அப்படி அழுகிற? அழாத, எப்படி இருந்தாலும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தானே போகிறீங்க. அது இந்த பையனாவே இருந்துட்டு போட்டோம், சரியா? ஒன்றும் கவலைப்படாதம்மா, இனிமேல் நான் கோவப்பட மாட்டேன்.
அன்பே மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது, விழியோரம் மழை வந்து இதை தினம் நனைக்குது. உலகில் உறவாய் நீதான் என இருக்கிறேன், ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன்.
என்னதான் நாங்கள் இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த நிலைமைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். நாங்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்களை எந்த விஷயத்தையும் கஷ்டப்பட விட்டதில்லை. என் பிள்ளைக்கும் என் பையனுக்கும் நான் கஷ்டம்னு என்னன்னே தெரியாமல் வளர்த்துருக்கேன். என் பொண்ணுக்கு எப்படி எப்படியோ கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப பணக்காரங்களை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் நல்ல இடமா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல விதத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனால் எதுவுமே நடக்காம போயிடுச்சு. இப்போ உங்கள் பையன் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டான். இதுவும் கல்யாணம் தான். என் பொண்ணே மனசார ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டான். ஆனால் என் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு நல்லபடியாக பார்த்துக்குவீங்களா? கவலைப்படாதீங்க சம்மந்தி. இனிமேல் கமலி உங்கள் வீட்டு பொண்ணு இல்லை, என் பொண்ணு. என் பொண்ணு மாதிரி நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பி உங்கள் பொண்ணை அனுப்பி வைங்க எங்கள் வீட்டுக்கு.
என் வீட்டுக்காருக்கு என் பையனை விட கமலின்னா உயிர். கமலி இல்லைன்னா சோறு கூட சாப்பிட மாட்டார். மதியம் ஆஃபீஸில் இருந்தால் கூட கமலி சாப்பிட்ருப்பாளா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் சாப்பிடுவார். அவ்வளோ பாசமாக இருப்பார். அவளை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
அண்ணி, இனிமேல் உங்கள் பொண்ணை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவள் இனிமேல் எங்கள் வீட்டு பொண்ணு, நாங்கள் பார்த்துக்குறோம். கவலைப்படாமல் அனுப்பி வைங்க.
கவலைப்படாதீங்க சம்மந்தியம்மா. சம்மந்தி நீங்களும் கவலைப்படாதீங்க. உங்க வீட்டு பொண்ணு இனிமேல் எங்க வீட்டு பொண்ணு. உங்க பொண்ணு கண்ணுல இருந்து இனி ஒரு துளி கண்ணீர் வராது. உங்க பொண்ணை நாங்கள் நல்லபடியா பாத்துக்கிறோம். இப்பவே நீங்க சொன்னாலும் எங்க வீட்டு மருமகளை நாங்கள் எங்க கையோட கூட்டிட்டு போயிருவோம்.
விழிகளும் வாடுதே, தந்தையே உன்னையதில் தேடுதே. விழிகளும் வாடுதே, தந்தையே உன்னையதில் தேடுதே.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலனா என் பொண்ணை இன்னைக்கு மட்டும் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நாளைக்கு உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கட்டுமா சம்மந்தி?
அட என்ன நீங்கள் உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்கள்கிட்டலாம் கேட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கேட்கணுமா என்ன? கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. அது வரையும் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்லேயே கூட இருக்கட்டும்.
இல்லைம்மா, ஏன் இப்படி பேசுறேன்னா, எத்தனையோ தடவை எனக்கு வெளியூர்ல எல்லாம் நல்ல வேலை கிடைச்சிச்சு. போய் பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு இருக்கணுமேங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த வேலையெல்லாம் வேணான்ட்டு இங்கேயே இருந்தேன். திடீர்னு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அவள் வேற வீட்டுக்கு போறாங்கிறத என்னால் ஜீரணிச்சிக்கவே முடியல. என் பொண்ணு என்னை விட்டு போக போறாங்கிறத என்னால் நம்பவும் முடியல. அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாள் என் பொண்ணு என் கூட இருக்கட்டும். சம்மந்தி, கமலி என்னதான் எங்க வீட்டு மருமகளா இருந்தாலும் அவ உங்களோட பொண்ணு. நீங்க கூட்டிட்டு போங்க. நாளைக்கு காலையில நாங்க எல்லாருமா வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு போறோம் எங்க வீட்டுக்கு.
அண்ணி, இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? பொண்ணு கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கீங்களா என்ன? சரி விடுங்க, அந்த குறையும் ஏன் வைக்கணும்? உங்கள் விருப்பப்படியே பொண்ணு கல்யாணத்தை கிராண்டாக பண்ணிடலாம். எப்போ எங்கே எப்படி பண்ணலான்னு மட்டும் யோசிச்சு சொல்லுங்கள். அதே மாதிரி நல்லா கிராண்டாக பண்ணிடுவோம்.
ஆமா தங்கச்சி, வேணும்னா சொல்லு, அப்படி கூட பண்ணிடலாம். நல்லா பத்திரிக்கை அடிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. என் பொண்ணை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். அவங்க அப்பாவும் அண்ணனும் ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ என் பொண்ணு என் வீட்டு வேறு வீட்டுக்கு போக போகிறாங்கும் போது தானே மனசு தாங்கலை. அதை நினச்சி தான் அழுதுகிட்டு இருக்கேன். இது ஏதோ காரணத்தோடு தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. அதனால நம்ம மறுபடியெல்லாம் கல்யாணம் பண்ண வேண்டாம், பார்த்துக்கலாம். ஜாதகம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணலாம்னு சொல்கிறேன்.
எனக்கு ஜாதகத்துக்கு மேல எல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா. ஆனா பத்மா ஜாதகத்தை முழுசா நம்புவா. நாங்க உங்க நம்பிக்கையை குறை சொல்லல. உங்க விருப்பப்படியே நீங்க பண்ணுங்க.
நீ அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல்ல, நீ இன்னும் ஏன் நீ அழுதுகிட்டு இருக்கீங்க? கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணை என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. நீங்கள் அழுகாதீங்க அண்ணி. இப்படி அழுதீங்கன்னா எங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கா இல்லையா?
ஆமாம்மா, அல்லாத சம்மந்தி, நீங்களும் வருத்தப்படாதீங்க சம்மந்தி. ம் சரி, அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். சரி சம்மந்தி, நீங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க. காலையில நாங்க எப்போ வரணும்னு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து எங்க மருமகளை கூட்டிட்டு போறோம். என்ன நடக்குதுங்க? நானும் அவளும் தானே சேர்ந்து பார்க்க போறோம். என்ன தவிர இப்ப எல்லாருக்கிட்டையும் விருப்பம் இருக்கா விருப்பம் இருக்கான்னு எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. என்னை ஒரு வார்த்தை கூட கேட்கல. எனக்கு கேளுங்களேன். என்ன பாஸ், ஒரே ஜாலியா இருக்கீங்க போல இருக்கு.
என்னை பார்த்தா உனக்கு ஜாலியா இருக்க மாதிரி இருக்கா? நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன். இருக்க இருக்க டென்ஷன் கலப்பாது. ஒழுங்கா ஓடிரு. போய் ஆஃபீஸ்ல ஏதாவது ஒர்க் இருந்தா போய் பாரு. என்னாச்சு பாஸ், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்பயாச்சும் ஜாலியா இருப்பீங்கன்னு பார்த்தா இப்பவுமே இவ்வளவு கோவமா இருக்கீங்க. என்ன பிரகாஷ், ஏற்கனவே நான் செம்ம கோவத்துல இருக்கேன், நீ திரும்ப திரும்ப கோவத்தை கிளற. என் லைஃப்ல எல்லா விஷயத்துலயும் நான் கோவப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் நான் இன்ன வரையும் ஃபீல் பண்ணது கிடையாது. ஆனா முத தடவை ஏன்டா கோவப்பட்டோம்னு ஃபீல் பண்ண வச்சுட்டா அவ. அப்படி பார்த்தா அந்த பொண்ணு தான் பாஸ் ஃபீல் பண்ணணும். ஏன்னா அந்த பொண்ணு உங்க கூட வாழ்றேன்னு ஒத்துக்குச்சுல்ல. என்ன என்ன சொன்ன? ஒன்றும் இல்லை பாஸ், நீங்க ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்களே, நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன். நான் கிளம்புறேன் பாஸ். எப்படி இருந்தாலும் ஆஃபீஸ் தானே வருவ, அங்க வா, உன்னை பாத்துக்கிறேன். ஏன் கூட வாழ்றதுக்கு அவ தான் ஃபீல் பண்ணணுமா? ஆமாமா சரிதான், நான் பண்ண போற டார்ச்சர்ல ஏன்டா இவன் கூட வாழ ஒத்துக்கிட்டோம்னு அவ ஃபீல் பண்ணதான் போறேன்.
உன்னை கண்டதும் என்று பறவை போல பறக்கிறதே. உன் பேரை கூவி கூவி மெல்ல இசைக்கிறதே. கண்ணே, இனிமேல் என் சொர்க்கம் உந்தன் இரண்டு விழிகளிலே. ஐயோ, என் உறக்கம் என்றும் உந்தன் மடி மேலே.
கமலி, கமலி, பாவம் என் பொண்ணு. நேற்று வரையும் இந்த வீட்டுல அங்கேயும் எங்கேயும் சுத்திட்டு தெரிஞ்ச பொண்ணு இப்போ ஒரே இடத்துல ஒடுங்கி போய் கிடக்குறா. எனக்காகவும் நான் கஷ்டப்படுவேங்கிற ஒரே காரணத்துக்காகவும் அந்த பையனோட சேர்ந்து வாழ்றேன்னு ஒத்துக்கிட்டேன். எப்படி அந்த பையனோட சேர்ந்து வாழ போறான்னு எனக்கு தெரியும். அவனை பார்க்கவே ரொம்ப கோவக்காரனா தெரியுது. கமலி, என்னாச்சுடா ஒரு மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்க? எப்போ நீ இப்படி இருக்க மாட்டியே.
சேச்சா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். சும்மா தான் இங்கே உட்காந்துருக்கேன். எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துருந்தீங்க. எனக்கு ரூம்லேயே இருக்கவும் ஒரு மாதிரி போர் அடிச்சிச்சா, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
ஏன் கமலி என்னாச்சு? எதுக்கு இப்படி போய் பேசுற? அப்பாட்ட நீ என்னைக்காவது போய் பேசிருக்கியா? இன்னைக்கு என்ன புதுசா போய் பேசுற?
இல்லைப்பா, நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்? இல்லை, எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தீங்களா, எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரியே இருந்துச்சு. யாரோடையும் போய் சேர்ந்து வேலை பார்க்க முடியாது. அதனால தான் இங்கே வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
தலைவலிக்குதுன்னா ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன்டா இங்க வந்து உட்காந்துருக்க?
இல்லைப்பா, ரூமில் தான் படுத்திருந்தேன். எனக்கு தூக்கமே வரல, அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு இந்நேரம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். என் புருஷன் வீட்டுக்கு போயிடுவேன், அதனால தான்ப்பா.
ஏன்டா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அங்க போனா என்ன அங்கேயேவா இருந்துட்டு போற? உனக்கு எப்போ தோணுதோ அப்போ உடனே அப்பா வீட்டுக்கு கிளம்பி வந்துரு. அப்படி இல்லையா என்கிட்ட சொல்லு, நான் வந்து கூட்டிட்டு வரேன். வந்து உனக்கு எத்தனை நாள் இருக்க தோணுதோ இருந்துட்டு போ, சரியா? அதை விட்டுட்டு அங்கேயே இருக்க போற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க.
என்னதான் இருந்தாலும் இது நாள் வரையும் உங்கள் பொண்ணாக தானே இந்த வீட்டில் இருந்தேன். அது மாதிரி இனிமேல் என்னால் இருக்க முடியாதுல்ல.
என்னதான் நீ இன்னொருத்தர் பொண்டாட்டி ஆனாலும் என்னைக்கா இருந்தாலும் நீ ஏன் பொண்ணு தானேடா.
அப்பா, என் மேலே உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
ஏண்டா ஏன் இப்படி கேக்குற?
இல்லைப்பா, எத்தனையோ தடவை நான் தப்பு பண்ணும்போது அம்மா உங்கள்கிட்ட என்னை கண்டிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல எனக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க, இப்பவும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால தான் கேட்குறேன், என் மேலே உங்களுக்கு எந்த ஒரு வருத்தம் இல்லையே?
சேச்சா அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. என்ன உன் கல்யாணத்தை கொஞ்சம் கிராண்டா நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு நல்லபடியா பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். என்ன பண்றது, கடவுள் விதி இதுதாங்கும் போது என்ன பண்ண முடியும் சொல்லு.
சாரிப்பா, எல்லாம் என் தப்பு தான். நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா என்னோட மேரேஜ் இப்படி நடக்கும்னு.
நம்ம எதிர்பார்க்கிற எல்லாமே நடந்துட்டா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்காதுடா. ஒரு வகையில நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தது எனக்கு சந்தோஷம் தான்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா, எந்த குடும்பத்துலதான் எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க? எல்லா குடும்பத்திலயுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஹஸ்பண்ட் நல்லவனா இருந்தா அவங்களோட அம்மா அப்பா நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அம்மா அப்பா நல்லவங்களா இருந்தா ஹஸ்பண்ட் நல்லவனா இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பையனும் நல்லவன் தான், ஆனா கொஞ்சம் கோவப்படுறான், அவ்வளவுதான். அவங்க அம்மா அப்பாவும் உன்னை நல்லா வச்சு பாத்துப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நீ எடுத்த முடிவுக்கு நான் எந்த ஒரு ஆட்சேபனையும் சொல்லல.
அப்பா.
ஏன்டா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகுற?
இல்லப்பா, நானும் எவ்வளோ நேரம் தான் நடிக்கிறது. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா. உங்களை, அம்மாவை, அண்ணனை எல்லாரையும் விட்டுட்டு போறதுக்கு. நான் போகலப்பா, நான் உங்க கூட இருந்துக்கிறேன்.
என்னடா கமலி, இப்பதானே சொன்னேன் என் பொண்ணு எல்லா முடிவையும் சரியான முடிவா எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இப்படி சொல்லிட்டு இருக்க?
இல்லப்பா, எல்லாரும் முன்னாடியும் தைரியமா அவன் தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஏன்டா அப்படி சொன்னோம்னு தோணுதுப்பா. எனக்கு அவனை பிடிக்கலப்பா, அவனோட நான் வாழ மாட்டேன், நான் உங்க கூட இருந்துக்கிறேன்ப்பா.
இப்போ நான் உன்னை கம்பல் பண்ணலமா, அது உன்னோட விருப்பம். அந்த பையனோட வாழ்றதும் இல்ல எங்களோட எங்க பொண்ணா வாழ்றதும் உன்னோட விருப்பம் தான். நாங்க உன்னை கம்பல் பண்ணல. எதா இருந்தாலும் நீ காலையில யோசிச்சு சொல்லு. வேண்டாம் நான் அவனோட வாழலன்னு சொன்னியா ஃபோன் பண்ணி எங்க பொண்ணு எங்களோட இருக்கட்டும்னு சொல்றேன். இல்ல நான் போய் அவனோட குடும்பம் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு சரிதான். ஃபோன் பண்ணி வந்து உங்க மருமகளை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றேன். அதெல்லாம் விடு. நீ அங்க இருந்து வந்ததுல இருந்து இப்ப வரையும் ஒண்ணுமே சாப்பிடலையாமே, அம்மா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டா. போ போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
இல்லப்பா வேணாம், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
நீ செல்ல பொண்ணுல்ல, போடா போய் குளிச்சுட்டு வா. நீ, நான், அண்ணன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். போ போய் குளிச்சுட்டு வா.
இல்லப்பா எனக்கு வேண்டாம்.
அப்பா சொன்ன கேப்பலாமா, போ போய் குளிச்சுட்டு வா.
ம் சரிப்பா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
வானவில்லில் கூட ஒரு ஊஞ்சல் ஆட, தாயின் அன்பு மறந்தேன் நீ ஆரிராரோ பாட. தோளின் மீது சுமந்து ஓராசான் போல கற்றுக் கொடுத்தாயே என் புலன்களைந்து பாட.
சும்மா எல்லாத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்காதடா. நீ எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான், சரியா? போ போய் குளிச்சுட்டு வா.
சரிப்பா.
பா, அதான் தங்கச்சி அவனை பிடிக்கல, அவனோட நான் போய் வாழ மாட்டேன்னு சொல்றாள். அப்படி எதுக்குப்பா அவளை கன்ஃபியூஸ் பண்றீங்க? நம்ம தங்கச்சி நம்மளோடய இருக்கட்டும்பா, அவளுக்கு பிடிச்ச லைஃபை நம்ம அமைச்சு வைக்கலாம். முட்டல் மாதிரி பேசாத ஆகாஷ். அவன் அந்த பையனோட போய் வாழ்றதுன்னு சரியான முடிவாக தான் எடுத்தா. இப்ப என்ன, நம்மளை விட்டு பிரிஞ்சு போக மனசு இல்லாம தான் இல்ல எனக்கு அவனை பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அந்த பையனோட தான் நம்ம பொண்ணு வாழணும். அப்பா அது எப்படிப்பா பிடிக்காத பையனோட எப்படி போய் வாழ முடியும்? என் தங்கச்சி லைஃப் என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஆகாஷ், லவ் பண்றவங்க தான் பிடிச்சி என்ன ஜாதி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மதம் இருந்தாலும் பரவாயில்லன்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறவங்களாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லவே இல்லை. மத்தவங்க கட்டாயத்தினாலையும் பெத்தவங்களோட கஷ்டத்தினாலும் தான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிற எல்லாருமே பிடிக்காம தான் லைஃப் ஸ்டார்ட் பண்றாங்க. இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது அவங்க லைஃப் சொர்க்கமா மாறிடும். அது மாதிரிதான் இப்போ உன் தங்கச்சிக்கு அந்த பையனை பிடிக்கல, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க லைஃப் கண்டிப்பா சொர்க்கமா இருக்கும். அப்பா நீங்க சொல்ற எதுவுமே சரியா வரும்னு எனக்கு தோணல. என் தங்கச்சி லைஃப் தான் வீணா போக போகுது. அங்க மட்டும் நீங்க என்னை அமைதியா இருன்னு சொல்லாம இருந்தீங்கன்னா அங்க நடக்கிறதே வேற. இப்பவும் ஒண்ணும் இல்ல, மூணு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஆகாஷ், நீ ஒன்னும் அபினவ் கிடையாது, என்னோட பையன் ஆகாஷ், சரியா? அது மாதிரி நடந்துக்கும். அதான்ப்பா நானும் சொல்றேன், உங்க பையன் ஆகாஷ் இருக்கிற தொட்டு தான் இவ்வளவு தூரம் அமைதியா இருக்கிறேன். நான் மட்டும் அபினவா இருந்திருக்கணும், அப்புறம் தெரியும். ஆகாஷ், கொஞ்சம் பொறுமையா இருப்பா. எடுத்தவங்களுக்குன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. உன் தங்கச்சி ஏற்கனவே கன்ஃபியூஷன்ல தான் இருக்கா. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், சரியா? அது வரையும் கோவப்படாம கொஞ்சம் அமைதியா இருப்பா. சரி, ஓகே. இப்ப நீங்க சொல்றதுனால நான் அமைதியா இருக்கேன். ஆனா தங்கச்சி காலையில எனக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டானா அதுக்கப்புறம் நீங்க தங்கச்சியை கட்டாயப்படுத்தக்கூடாது. தங்கச்சி நம்ம கூட தான் இருப்பா, சரியா? சரிப்பா, கமலிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாலும் நானும் எதுவும் சொல்ல மாட்டேன். அவ நம்ம கூடவே இருக்கட்டும். சரிப்பா, இன்னும் 1 வீக்ல ஏதோ ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணணுமா, நான் அதனால அப்பாவை பார்க்க போறேன். சரிப்பா, போயிட்டு வா. எப்பவும் போல போயிட்டு 2 ஒரு நாள்ல வந்துருவேல்ல? ஆமாப்பா, அங்க வேற எதுவும் ஒர்க் இல்லை, நான் போயிட்டு உடனே வந்துருவேன். சரிப்பா, போ, போய் அம்மா சாப்பாடு ரெடி பண்ணிட்டாரான்னு பாரு, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். ஒவ்வொரு தடவையும் இவன் அப்பாவை பார்க்க போறேன் அப்பாவை பார்க்க போறேன்னு சொல்லும் போதெல்லாம் மனசுக்கே ரொம்பவே பயமா இருக்கு. எங்க என் பையன் என்னை விட்டு போயிடுவானோ. கடவுளே, அப்படி எதுவும் நடக்காம நீ தான் பாத்துக்கணும்.
கமலி, ஏன் கமலி என்னாச்சு? இடி இடிச்சதுனால பயந்துட்டியா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அம்மா, ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு. உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கட்டா? வாடா வா, வந்து படுத்துக்கோ. அம்மா, இனிமே நானே நினைச்சாலும் உன் மடியில இது மாதிரி படுத்து தூங்க முடியாதுல்ல? ஏன் கமலி இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே. உனக்கு எப்ப தோணுதோ அப்ப வீட்டுக்கு வா, என் மடியிலே படுத்து தூங்கு. யாரு என்ன சொல்ல போறா? என்னதான் இருந்தாலும் இப்ப நான் உன் மடியில படுத்து தூங்குற மாதிரி வருமாமா? சும்மா எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்காம படுத்து தூங்கு கமலி. இடி இடிச்சா தூங்க மாட்டேன்னு தான் இப்ப ஓடியாந்தேன். அம்மா, இப்ப நான் உன்கிட்ட கேட்பேன், நீ என்கிட்ட உண்மையதான் சொல்லணும், சரியா? சரி கேளு. எப்பவுமே எல்லா விஷயத்துலயும் நானே ஒரு முடிவெடுத்து எல்லாமே பண்ணுவேன். அப்பெல்லாம் என்னை நீ திட்டியிருக்கல, அந்த முடிவு சரியா இருக்காதுன்னு. அது மாதிரி இன்னைக்கு நான் கோவில்ல எடுத்த முடிவுக்கு நீ ஏமா எதுவுமே சொல்லலை? நான் எதுவுமே சொல்லாததுக்கு உனக்கு காரணம் தெரியலையா கமலி? நீ எடுத்த முடிவு சரியா இருக்கு, அதனாலதான் நான் எதுவுமே சொல்லலை. ஆனா எனக்கு இப்ப அப்படி தோணலம்மா, நான் எடுத்த முடிவு தப்புன்னு தோணுது. கமலி, இப்ப நான் சொல்றதை நீ ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி, ஆனா என் அனுபவத்தினால நான் சொல்றேன், நீ எடுத்த முடிவு சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு நீ என்கிட்ட கேக்குற. ஆனா நம்ம எடுக்கிற எல்லா முடிவும் சரியா இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லா முடிவும் தப்பா போயிரும்னு சொல்ல முடியாது. உன் அப்பாவுக்கும் உன் அண்ணனுக்கும் நீ அந்த பையனோட சேர்ந்து வாழ்றேன்னு சொன்னது இஷ்டம் இல்லை. இருந்தாலும் நீ சரின்னு சொன்னங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களும் சரின்னு சொன்னாங்க. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். உண்மையுமே நீ அந்த பையனோட போய் வாழ்றதுதான் சரி. இப்போ உனக்கு அது தப்பா படலாம், ஆனா நாள் போக போக உனக்கே தெரியும் நீ எடுத்த முடிவு சரிதான். நீ எடுத்த முடிவு சரின்னு எனக்கு தோன்றதுனால உன்னைய போய் அந்த பையனோட தான் வாழணும்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தல. அது உன்னோட விருப்பம், உன்னோட வாழ்க்கை. நீ அந்த பையனை புருஷனா ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உன்னோட விருப்பம் தான். நீ என்ன சொல்றியோ அந்த முடிவுக்கு நாங்களும் ஒத்து போறோம்.
உன்னை நாங்கள் யாருமே எப்பவுமே கட்டாயப்படுத்த மாட்டோம் கமலி. இது உன்னோட வாழ்க்கை, நீயே முடிவு பண்ணிக்கோ.